ஐக்கிய அரபு அமீரகத்தில் வரக்கூடிய டிசம்பர் ரெண்டாம் தேதி ஐம்பத்தி மூணாவது தேசிய தினத்தை கொண்டாட போகிறாங்க. அந்த நாளப்போ நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நீண்ட நாள் விடுமுறையும் கிடைக்கிது. அதுவும் நாலு நாள் கிடைக்கிது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தேசிய தினங்கிறது ஒவ்வொரு வருஷமும் கோலாகலமாக கொண்டாடிட்டு வராங்க. டிசம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்தே ஐக்கிய அரபு அமீரகம் ஏழு எமிரேட்ஸ் ஒன்றிணைத்த நினைவை கூறும் வகையில் ஆண்டுதோறும் தேசிய தினத்தை கொண்டாடிட்டு வருது. ஈத் அல் எதிஹாட் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ஆண்டு கொண்டாட்டம் அல் ஐன் நகரில் நடைபெற உள்ளது. விடுமுறை நாள நடக்க போகிறனால எல்லாருமே கண்டிப்பாக குடும்பத்தோட போய் பாருங்க. நிறைய இடங்கள்ல வான வேடிக்கை இலவசமாகவும் நடக்க போகுது. அதெல்லாம் என்ன இடங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். துபாய் டிசம்பர் ஒன்று முதல் மூணு வரை வான வேடிக்கை இலவசமாக இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ப்ளூ வாட்டர்ஸ் மற்றும் தி பீச் ஜேபிஆர் டிசம்பர் ஒன்று இரவு எட்டு மணி. ஹத்தா சைன் டிசம்பர் இரண்டு இரவு எட்டு மணி. துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி மால் டிசம்பர் இரண்டு இரவு ஒம்பது பத்து மணி. அல் சீஃப் டிசம்பர் மூணு இரவு ஒம்பது மணி. துபாய் பார்க்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் மாலையில் ரிவர்லேண்டில் ஒரு வானவேடிக்கை காட்சி அளிக்கப்படும். வழக்கமான நுழைவு கட்டணம் பதினைந்து திர்ஹம்ஸ் தான். ஆனால் நீங்கள் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு போனால் அல்லது தீம் பார்க்ஸுக்கு நீங்கள் டிக்கெட் வச்சுருந்தீங்கன்னா ரிவர்லேண்டில் இலவசமாகவே பார்க்கலாம். துபாய் பார்க்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸில் உள்ள ரிவர்லேண்ட் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு இரவு ஏழு மற்றும் இரவு ஒம்போதரை மணிக்கு. அபுதாபி அபுதாபியில் யாஸ் பே வாட்டர் ஃப்ரண்ட் டிசம்பர் இரண்டு இரவு ஒம்பது மணி. யாஸ் மெரினா சர்க்கியூட் டிசம்பர் இரண்டு இரவு ஒம்பது மணி. Al Maryah Island water front promenade December இரண்டு மற்றும் மூன்று இரவு ஒம்பது மணி. இங்கெல்லாம் நீங்கள் வான வேடிக்கையை இலவசமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அல் வத்பாவில் உள்ள பிரபலமான ஷேக் சையத் ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் போனால் வான வேடிக்கை மட்டும் இல்லாமல் பல பிரபலமான நடனங்கள், விளையாட்டுகளை கூட பார்க்கலாம். இதுக்கு நுழைவு கட்டணம் வெறும் பத்து திர்ஹம்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் மூணு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இலவசம். ஷேக் சையத் ஃபெஸ்டிவல் அல் வத்பாவில் டிசம்பர் ஒன்று முதல் மூணு நடக்க போகுது. மதர் ஆஃப் the nation விழா அல் ஐன் ஸ்கொயர் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டுக்கு நடக்குது. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.